எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் படி. நீர் வானாதி வானங்கள் கொள்ளாதவரப்பா. ஒரே ஒரு வார்த்தையாலே வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். எங்களுக்கு அற்புதங்களை செய்வது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின உம்மிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும் அப்பா. Thank you, Jesus. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன், இன்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே,
புகழ் நான் பாடுவேன்.
இன்றுமே என்றுமே என்றென்றுமே. ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென்.
ஹalleluya, ஹalleluya,
ஓ,
ஹalleluya, ஹalleluya, ஆமென்.
பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே அப்பா, உம் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என்னருகே நீ வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டும் அப்பா, உம்முடைய கண்களில் எங்களுக்கு கிருபை வேண்டும் அப்பா. உம்முடைய அருகில் எப்பொழுதும் நாங்கள் இருக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் வேண்டும், நீர் வேண்டும். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். Thank You, விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போல் எப்போது நீர் போதுமே. விலகாத பிரியாத உம் சமூகம், உங்க சமூகம் எங்களுக்கு போதுமப்பா. கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் என்னுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்முடைய சமூகத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். வானாதி வானங்கள் வார்த்தையால் வர்ணிக்க ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன். இன்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே. ஓயா உம் புகழ் நான் பாடுவேன். இன்றுமே என்றுமே என்றென்றுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே. எப்போதும் என்னருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே. எப்போதும் என்ன நீர் வேண்டுமே, நீர் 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 வேண்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். வானாதி வானங்கள் கொள்ளாதவர், வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றுமே. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்கள் கிருபை வேண்டுமே, எப்போதும் என்ன நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டுமே.
பரலோக கவனத்தை ஈர்க்கிற பிள்ளைகளாக எப்பொழுதும் உம் அருகில் இருக்கிறவர்களாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்த யோசுவாவை போல ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் இருக்கிற பிள்ளை பரலோக கவனத்தை ஈர்க்கிறவர்களாக எங்களை மாற்றுங்க. ஒவ்வொருவரையும் யோசேப்பை போல உயர்த்துகிறவர் அப்பா. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுடைய பட்சமாய் பேசினார். உங்க குடும்பத்திற்கு நீங்க தான் யோசேப்பு, அநேகரை ஆதரிக்கிற யோசேப்பாக, உங்க சொந்த ஜனங்களை ஆதரிக்கிறவர்களாக ஆண்டவர் உங்களை நிறுத்துவார்.
வருத்தங்கள் யாவற்றையும் மறக்க பண்ணுகிற எப்ராயிம் அப்பா, மனாசே இவர்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படட்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. உமக்காக காத்திருக்கிறவர்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவது இல்லை ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறது நிச்சயமாகவே உம்மிடத்திலிருந்து வரும் அப்பா. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த கிருபை வரங்களும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது அப்பா. நன்மையான ஈவு உம்முடைய பிள்ளைகளுக்கு வருவதாக, உம்மிடத்திலிருந்து ஒத்தாசை வருவதாக அப்பா. நாங்கள் சாவாமல் பிழைத்திருந்து உம்முடைய செய்கையை ஒவ்வொரு நாளும் விவரிக்கிறவர்களாக நீர் எங்களை மாற்றுவீராக என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை அர்ப்பணம் பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதா.